கடலூர் ஜாய் ஆலுக்காஸ் அறக்கட்டளை சார்பாக உலக உணவு தின விழா. கடலூர் இம்பீரியல் சாலையில் உள்ள ஜாய் ஆலுக்காஸ் நகைக்கடையில் உலக உணவு திருவிழாவை முன்னிட்டு ஜாய் ஆலுக்காஸ் வளாகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடிசை வாழ் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வை ஜாய் ஆலுக்காஸ் தலைமை மேலாளர் ஏழுமலை, உதவி மேலாளர் திபு ஜி. கிருஷ்ணன் தலைமை தாங்கினார்கள். மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக திருப்பாப்புலியூர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் சந்திரன், மகளிர் காவல் ஆய்வாளர் தீபா, தொழிலதிபர் மனோஜ் பட்டேல், சமூக சேவகர் அம்பேத்ராஜ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். மேலும் ஜாய் ஆலுக்காஸ் பவுண்டேஷன் உறுப்பினர்களான மனுவேல், ஆன்டோ நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள்.
எல்லாரும் அழகா சிரிக்கலாம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், ஒவ்வொரு உயிர்க்கும் பிறக்கும் போதே இறைவன் மரத்தை வச்சும் தண்ணி ஊற்றுவான் அப்படின்னு சொல்வீங்கல்ல, அப்ப எல்லாருக்குமே இறைவன் படைச்சிருக்காரு.
அவங்களுக்கு கை பிடிச்சி ரோடு கிராஸ் பண்ணி விடுறது எல்லாமே சமூக சேவை. நம்மளால் முடிஞ்ச எல்லா சேவையும் செய்வோம். இந்த நாட்டை இன்னும் சூப்பராக வெல்லரசு நாடாக ஆக்குவோம். எல்லாருக்கும் சமூக சேவை செய்வோம்.